சித்தர் பெருமக்கள் தங்களின் ஆத்ம சாதகங்கள் வழியாக கண்டுணர்ந்த பரம்பொருளை யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நமக்கு தர விளைந்தவர்கள். தங்களின் ஆத்ம சுக அனுபூதி வழியாக பெற்றவைகளை தத்துவங்களாகவும் தியான சு சூட்சமங்களாகவும் நமக்கு வழங்கி மகிழ்ந்தவர்கள். கண்மூடி பழக்கங்களை கண்டித்து அவைகளை மண்மூடி போக்க எண்ணம் கொண்டு தமிழின் வழியாக நமக்கு உயர்ந்த கருத்துக்களை தந்து மகிழ்ந்தவர்கள். ஆன்மீகம் தாகம் கொண்ட அடியார்களின் ஏக்கம் போக்க வந்த சித்தர்களில் சிவவாக்கியர் தனித்துவம் வாய்ந்தவர். பொருள் பொதிந்த அழகு தமிழின் இவருடைய பாடல்களை வழங்கி மகிழ்கிறோம். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் சூரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவே. கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாகலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கான் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். வடிவு கொண்ட பெண்ணை மற்றொரு வர்ணத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பரே. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய.
என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்ததொன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டதை. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் நினைக்குமாறு எங்களே. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாயம். மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ என்னும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுளாடும் பாவை நீ நன்னும் நேர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளினாய். ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாயம். அரியும் அல்ல அயனும் அல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்று மின்கள் பற்று மின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்திதப்பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்தை மேவும் ஞானமும் தினம் செவிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 ராமன் என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்ல என்று வைத்துரரும் ஏழைகான் சதாவிடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் ராம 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 ராமர் என்ற நாமமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேறு ராம ராம ராமர் என்ற நாமமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம்.
சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரை வேர்த்திரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரைப்பதும் அறிந்து தொக்க வல்லிரோ? சாத்திரப்பை நோகை ஏது சக்தி முக்தி சிக்தியே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நாலு வேதம் ஓதுவீர் ஞான பாதம் அருகிலீர் பாலும் நெய் கலந்தவாறு பாவிகால் அருகிலீர். ஆழமுண்ட கண்டனார் அகத்துளே இருக்கவே காலனென்று சொல்லுவீர் கனவிலும் அஃதில்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். வித்திலாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை தச்சிலாத மாளிகை சமைந்தவாறு எங்கனே. பெற்ற தாயை விட்டடிமை கொள்ளுகின்ற பேதைகள் சித்திலாத போது சிவன் இல்லை இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அஞ்சு மூன்றும் எட்டதாம் அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறு ஜபிப்பிரேன். பஞ்சமான பாதகங்கள் நூறு கோடி செய்யினும் பஞ்சு போல பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அண்டவாசல் ஆயிரம் பிரசண்ட வாசலாயிரம் ஆறிரண்டு நூறு கோடி ஆன வாசலாயிரம். இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லீரோ. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். சாமநாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதிடும் சிவனை நீ அருகிலீர். காமநோயை விட்டு நீர் கருத்துள்ளே உணர்ந்த பின் ஊமையான காயமாய் இருப்பதெங்கள் ஈசனே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை பூத வள்ளிரே கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம்.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகான் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்த அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்திலாடுமே. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியானதஞ்சுமே பிஞ்சு பிஞ்சதல்லவோ பித்தர்கால் பிதற்று நீர் நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரே அஞ்சுமில்லை ஆறுமில்லை அனாதியானதொன்றுமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நீல வீடு கட்டுறீர் நெடும் கதவு சாத்துறீர் வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. காலன் ஓலை வந்த போது காயகன்று நின்றரே ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். ஓடம் உள்ள போதிலோ ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதிலோ உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடமும் உடைந்த போது ஒப்பிலாத வெளியிலே ஆடுமில்லை கோளுமில்லை யாரும் இல்லை யானதே. ஓம் நம சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாயம். வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யரோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கால் நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்தடைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாதுகான் இவ்வுலகமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அண்ணலே அனாதியே அனாதி முன் அனாதியே பெண்ணுமானும் ஒன்றலோ பிறப்பதற்கு முன்பெலாம் கண்ணில் நீர் சுக்கிலம் கருதி ஓங்கும் நாளிலே மண்ணுளோரும் விண்ணுளோரும் வந்தமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம்.
அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்துணர்ந்த ஞானிகள் அண்டறிந்த பான்மை தன்னை யார் அறிய வல்லரோ. விண்ட வேத பொருளை அன்றி வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள் பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரம். ஊரு நாடு காடு தேடி உழன்று தேடும் ஊமைகான் நேரதாக உம்முளே அறிந்துணர்ந்து நில்லுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கல் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததும்முளே. விங்களங்கள் பேசுவீர் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பும் நீரும் உம்முளே நினைத்து கூற வல்லிரேர் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூறலாகுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். பாட்டில்லாத பரமனை பரமலோகநாதனை நாட்டில்லாத நாதனை நாரி பங்கர் பாகனை கூட்டின் மெல்ல வாய் புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்காரர் குசு குசுப்பை கூப்பிடாமல் முடிந்ததே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். செய்யதெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளன் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னர் வாய் திறப்பதில்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். மாறுபட்ட மணி துளைக்கி வண்டில் எச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே. மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவே குருக்கள் பாதம் வைத்ததே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம்.
கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே கோவிலும் மனத்துளே குடங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். செங்கழும் கருங்கழும் சிவந்த சாதி லிங்கமும் செம்பிலும் தராவிலும் சிவன் இருப்பனென கூறீர். உம்முதம் நின்கரீர் உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதர் ஆடல் பாடலாகுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைகள் பூசையுள்ள தன்னிலே பூசை கொண்டதெவ்விடம்? ஆதி பூசை கொண்டதோ அனாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ என்னதென்று இயம்புமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். இருக்க நாலு வேதமும் எழுத்தை அறவோதிலும் பெருக்க நீரு பூசிலும் பிதற்றிடும் பிரானிரான் உருக்கி நெஞ்சை உட்கலர்ந்த உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.